இங்க பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய மலைகள் இருக்கு. மலைகளை பார்த்தாவே என்னன்னா பெரும் பயங்கரமான தோற்றம் இருக்கிறவை. அந்த மலையெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா, இது நிரந்தரமா இருக்கும், இது யாரையுமே அசைக்கவே முடியாது, அப்படிப்பட்ட பலமானதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். மலைகள் எவ்வளவு பலமானது, அந்த யாராவது அதை பெ பெயர்க்க முடியுமா? அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல வைக்க முடியுமா? ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க விசுவாசத்தோடு இந்த மலையை நோக்கி இந்த இடத்த விட்டு பெயர்ந்து அந்த இடத்துக்கு போன்னு சொன்னாவே போகுமா. அவர் சொல்றது நம்ம பார்க்குற மலைகள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அது இல்லைங்க. நமக்குள்ள இருக்கிற பயம், நமக்குள்ள இருக்கிற கவலை, நமக்குள்ள இருக்கிற ஒரு போராட்டம், நமக்குள்ள இருக்கிறதான வியாதிகள், இதுதாங்க அந்த மலை. அந்த மலையை நோக்கி நம்ம விசுவாசத்தோடு என் வாழ்க்கையை விட்டு நீ வெளியே போன்னு விசுவாசத்தோடு நம்ம சொல்லும்போது அது நம் வாழ்க்கையை விட்டு வெளியே போகும். நீ உங்களுக்கு விடுதலையும் கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.